ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு கதைக்களம். பட் ஆனால் இது இந்த டைமில் வருது அப்படின்னும் போது தான் எஸ் ஹை வோல்டேஜ் ட்ராக் வருது அப்படின்னாலே ஒரு பக்கம் சந்தோஷம், டிஆர்பி ஏறும், அது நல்ல ஒரு கதைக்களம் வரும் அப்படிங்கிறது. பட் ஆல்ரெடி ஒரு மாதிரி நெகட்டிவாக போயிட்டு இருக்க நேரத்தில் இப்போ இந்த ஒரு கதைக்களத்தை எடுத்து வந்து சொல்லுறாங்க. எஸ், அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் விஷயங்கள் வந்து உண்மை வெளியே தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்மளுடைய டேரக்டர் சார் வந்து ஒரு சின்ன ஹிண்ட்டே கொடுத்துட்டாரு. எஸ், கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் தாத்தாக்கு தெரியும், பாட்டிக்கு தெரியும். ஸோ அதை தவிர்த்து இவங்களுடைய ஃபேமிலிக்கு ஏதாவது பாட்டிக்கு தெரியாது, தாத்தாக்கு மட்டும் தெரியும். அதே போல் இவங்க ஃபேமிலிக்கு, காவேரியுடைய ஃபேமிலிக்கு எப்போ தெரிய வருதோ அப்போ தான் பெரிய பூகம்பம் இருக்குங்கிறதும் தெரியும். ஸோ அதே ராகினிக்கெலாம் தெரிய வந்துச்சுன்னா இன்னுமே பெரிய பிரச்சனையாகும் அப்படிங்கிறதான் ஊதி பெருசாக்கிடுவாங்க. ஸோ அந்த வகையில் காவேரியுடைய ஃபேமிலிக்கு உண்மை தெரிய வர மாதிரி சீன்ஸ் upcoming வரப்போகுது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு கெஸ்ஸு. ஸோ ஆல்ரெடி ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு மாதிரி செப்பரேஷன் ட்ராக் தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் காவேரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு பக்கம் எபிசோட்ஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதுக்கு நடுவில் அந்த பிரச்சனையை இன்னும் வந்து ஒரு தூண்டி விடுற விதமாக இந்த ஒரு ட்ரூத் ரிவீல் வந்து கொண்டு வராங்க. ஸோ காவேரியோட வீட்டுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக காவேரி இதுக்கப்புறம் வாழ வேண்டாம் அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லி பிரித்து கூட்டிகிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவ்வளோ நாள் ஏதோ விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்களேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க இருக்காங்க. பட் இப்போ வந்துட்டு விருப்பமே இல்லாமல், அதுவும் இல்லாமல் அந்த காசுக்காக கல்யாணம் பண்ணது இந்த விஷயம்லாம் தெரிய வரும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறதான் பெரிய ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் மகாநதியில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டிஆர்பிக்குமே அது ஒரு பெருசாக யூஸ் ஆகும் அப்படிங்கிறதான். கன்னடா டிஆர்பியில் அவங்க ரொம்பவே நல்லா ஜாலியாக எந்த ஒரு சந்தோஷமே இருக்கா கட்சி கவலையுமே இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்த ஸ்லாட் அந்த அந்த சீரியலுடைய ரேட்டிங்கை விட இவங்க டபுள் ரேட் அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் டிஆர்பியில் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னுமே கொஞ்சம் பூஸ்டப் ஆகும் சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ ட்ராக்ஸ் எப்படி வருது, ஸோ இந்த மாதிரி கதைகளை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி எப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லி நம்மளே வருத்தப்பட்டுக்கிறத விட எபிசோட்ஸ் வந்ததுக்கப்புறம் இதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிடலாம், அதுதான் நல்லது. ஸோ மகாநதியை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஸோ எபிசோட்ஸ் என்னதான் நெகட்டிவாக இருந்தாலும் குட்டி குட்டி அந்த அவங்களுக்குள்ள அந்த இன்னைக்கோட தாத்தா சொல்லியிருப்பார் இல்லையா, ஸோ என்னதான் வந்துட்டு அவங்களுக்குள்ள இருந்தாலும் அந்த அந்யோன்யமான இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி லவ் சீன்ஸ்லாம் பார்க்கும்போது தான் நமக்குமே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ அது டேரக்டர் சார் எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் நன்றி. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.